இந்த தமிழ்நாட்டை காப்பாற்ற யாருமே இல்லையா, இருக்கவே இருக்கடா கூலி அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ இந்த ஒரு பாயிண்ட் மட்டும்தான். ஏன்னா இது வரைக்குமே வந்து வசூல் சக்கரவர்த்தி, கமர்ஷியல் பிஸ்னஸ்ஸு, 100 crore கிளப்பில் ஃபஸ்ட்டு சேர்ந்தவர் அப்படின்னு பல விஷயங்களை சாதனை பண்ணவர் ரஜினி சாருடைய படங்கள். சிவாஜி ஃபஸ்ட்டு ஒன்று தூக்குது, சிவாஜி ஹை எண்ட் பட்ஜெட்டுக்குள்ளே வருது. ஸோ எல்லாமே பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி ஒரு விஷயம் பண்ணுது. ஸோ ரஜினி சார் இந்த இடத்துலையும் அந்த ஒரு பிரேக் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். அது மித்துலாம் கிடையாது. அந்த இன்க்ரீடியன்ஸ் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால சரி 1000 கோடி அடிக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். ஆனாலுமே இதுக்கு வந்து குறை சொல்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்க தான் செய்யும். காரணம் என்ன தெரியுங்களா? அடி வாங்கின அடி கொஞ்சம் நெஞ்ச அடிலாம் கிடையாது, மரண அடிலாம் நம்ம வாங்கி வச்சிருக்கோம் எல்லா படத்துலையும். அங்கிட்டு திரும்பினாலும் அடி, இங்கிட்டு திரும்பினா நீங்கள் கமல் சார் உலக நாயகன் காப்பாற்றுறா இங்கே போட்டு போட்டு போட்டார், மணிரத்னம் காப்பாற்ற போட்டார், சரிங்களா, சூர்யா காப்பாற்றணும் கும்மட்டிலே குத்தி விட்டாரு. அந்த 1000 கோடிக்கு உண்டான விஷயங்களை சன் பிக்சர்ஸ் வந்து பண்ணிடும். அவங்க ப்ரொமோஷன்ல கிங்கு, அதே மாதிரி அவங்க பிஸ்னஸ் பண்ணுறதுலையும் கிங்கு. இந்த படத்தை எப்படி பிஸ்னஸ் பண்ணணுன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
கூலி படத்தோடைய எதிர்பார்ப்பு 1000 கோடி அளவுக்கு இருக்குன்னு சினிமா இண்டஸ்ட்ரியிலேயே பேசுகிறாங்க. ரீசெண்டாக ஒரு சாங்கும் வந்துடுது, அது ரசிகர்களால் பெரிய அளவுக்கு கொண்டாடப்படுது. இப்போ என்ன உங்ககிட்ட நான் கேட்கணும்னா, இந்த ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸ்னு ஒன்று சொல்கிறாங்கல்ல, படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே இவ்வளவு வியாபாரம் நடந்திருக்கு அப்படின்னு, எவ்வளவு நடந்திருக்கு, ஓவர்சீஸ் எவ்வளோ போயிருக்கு, ஓடிடி எவ்வளோ போயிருக்கு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
பொதுவாக ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸ் அப்படிங்கிறது வந்து கசியும் தகவல் தான். அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டுங்கிறது எந்த ஒரு டீமாக இருந்தாலும் அவங்க பண்ணுறது தான். இந்த கசியும் தகவல் அப்படிங்கிறது எப்படின்னா, நம்ம அங்கே போய் நண்பர்கள்கிட்ட விசாரித்து பேசி கேட்டு அதுதான். ஸோ அப்படி பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு கூலி படம் கிட்டத்தட்ட ப்ரீ டேபிள் ப்ராஃபிட்டே வந்து 500 crore கிட்ட கிராஸ் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து மியூசிக்கல் ரைட்ஸ் வந்து 20 crores போயிருக்கு. ஸோ மியூசிக் தான் எப்போவுமே போகும். அது ஃபஸ்ட்டு மியூசிக்கல் ரைட்ஸ் வந்து 20 crores போயிருக்கு. ஓவர்சீஸ் வந்து 80 crores கிட்ட போயிருக்கு, 80 கோடி என்னமோ ஒன்று போயிருக்கு. ஓடிடி ரைட்ஸ் வந்து 125 கோடிக்கு போயிருக்கு. அதே மாதிரி நார்த் இந்தியாவில் 50 கோடி சம்திங் ஏதோ போயிருக்கு. தமிழ்நாட்டில் வந்து பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குது. அது கிட்டத்தட்ட 110 கோடி ரூபாய்க்கு வந்து டிஸ்ட்ரிபியூஷன் கேட்டிருக்காங்க. பட் அது எவ்வளோ போகுது அப்படிங்கிறது ஒரு விஷயம். அந்த நெகோசியேஷன் அது சன் பிக்சர்ஸு, ரெட் ஜெயிண்ட் தான் வந்து டிஸ்ட்ரிபியூஷனு.
யார் ரிலீஸ் பண்ணுறாங்க? அது
ஸோ அந்த அவங்களுக்குள்ள இருக்கிற டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் 110ஆ 120ஆ 100ஆ அப்படிங்கிற அந்த நெகோசியேஷன் போயிட்டுருக்கு. மாமியா மச்சா பஞ்சாயத்துன்னு அதை விட்டு தள்ளுங்க, எப்படி இருந்தாலும் மொத்தம் 110 crore அந்த மாதிரி அந்த டிஸ்ட்ரிபியூஷனில் அது ஒன்று போயிட்டுருக்கு.
கேரளாவில் எவ்வளோ போக வாய்ப்பு இருக்குது? ஏன்னா கேரளாவில் ஜெயிலரே வந்து அங்கே 100 கோடி கேரளாவில் மட்டுமே வசூல் பண்ணிச்சுன்னு தகவல் வந்து.
ஆமாம், ஆனால் இவங்க கேரளாவும் அண்ட் கர்நாடகாவில் வந்து 20 crores தான் பிஸ்னஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டோம். பட் அது உண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இன்ஃபேக்ட் ரஜினி சாருக்கு தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு ரசிகர்கள் இருக்காங்களோ அதே மாதிரி கர்நாடகாவிலையும் அந்த அளவுக்கு ரசிகர்கள் இருக்காங்க. அண்ட் ரீசெண்ட் டேஸாக நீங்கள் சொல்கிற மாதிரி ஜெயிலர் படம் வந்து கேரளாவில் நல்ல ஹிட்டு. ஸோ ரஜினி சாரோட படம் அப்படின் போது அங்கேயும் ஒரு பிஸ்னஸ் வரும். ஸோ ஆல்மோஸ்ட் எனக்கு ரெண்டும் சேர்த்து வந்து 20 crore அப்படிங்கிறது ரொம்ப கம்மியான மார்ஜினாக இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு அது இன்னும் கொஞ்சம் ஆல்மோஸ்ட் ஒரு 40 crore வரைக்கும் போகலாம். அதுவும் கேரளாவில் மட்டும் எனக்கு தெரிஞ்சு 15 கோடிக்கு பிஸ்னஸ் போகலாம். இங்கே வந்து ஒரு 25 கோடி 30 கோடி வரைக்கும் பிஸ்னஸ் போகலாம். ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா நியர்பை that வந்து இந்த படத்தோட பட்ஜெட்டு 375 crore அப்படிங்கிற மாதிரி ஒரு கேல்குலேஷன் சொன்னாங்க.
ரஜினி சாருக்கு மட்டும் 150 கோடி, ரிமைனிங் பட்ஜெட் எல்லாமே ப்ரொடக்ஷன் காஸ்ட் எல்லாமே போட்டு 375 380 crore, almost ஒரு 400 crore வச்சுக்கோமே அப்ராக்சிமேட்லி. இது வரைக்கும் போட்ட கலெக்ஷன்ஸ் படியே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 430 435 வரைக்கும் வந்துருச்சு. இன்னும் தமிழ்நாடு வந்து ஒன்று கன்ஃபர்மேஷன் வந்துருச்சு அப்படின்னாலே வந்து டேபிள் ப்ராஃபிட் ஒன்று வந்துடும். அதுக்கடுத்து எல்லாமே வந்து ரெவன்யூ தான், டோட்டலாகவே ரெவன்யூ தான். ஸோ இதுதான் ஓவராலாக வந்து கூலி படத்தோடைய அந்த பிஸ்னஸ் ஸ்கேல், பிஸ்னஸ் இது வரைக்கும் ஆகிட்டு இருக்க ஒரு விஷயம். அண்டு நாகார்ஜுனாவுக்கு இந்த குபேரா அங்கே செம்ம ஹிட்டு அப்படிங்கிறதுனால அந்த ஆந்திரா தெலுங்கானாலையும் இன்னும் அந்த பிஸ்னஸ் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் உண்டு. அது எந்த அளவுக்குன்னு தெரியாது.
ஓகே,
ஆனால் அங்கே வந்து நாகார்ஜுனாவுக்கு எப்போவுமே ஒரு ஐகானிக் ஸ்டார், அவங்களுக்கு அதில் ஒரு பெரிய விஷயம். ஸோ அங்கே வந்து கொஞ்சம் இதில் வில்லனாக வேற நடிக்கிறார், அதனால் இதில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வர்றதுக்கு ஒரு சான்சஸ் உண்டு. அண்ட் ameer khan ஒரு பக்கம் இப்போ லோகேஷும் அமீரும் ஜாயின் பண்ண போகிறாங்க அப்படின்னா மைட் பி அமீர் உள்ளே எடுக்க ஆரம்பிக்கிறாரு. அங்கே ஹிந்தி பிஸ்னஸ் ameer khan வந்து ameer khan ப்ரொடக்ஷன்ஸ் எடுக்குது அப்படின்னா அந்த பிஸ்னஸ் வேல்யூஸும் கொஞ்சம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ ஓவராலாக என்னன்னா அந்த கூலி படத்தில் இருக்கிற டீமே பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சுருக்காங்க. ஸோ அவங்களே எல்லாமே எடுத்து பண்ணாலுமே கூட இங்கே நார்மலாக இருக்கிற அந்த பிஸ்னஸ் வேல்யூஸில் விட எக்ஸ்ட்ரா 100 கோடி அளவுக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுற அளவுக்கு அதுக்குள்ள பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ ஓவராலாக வந்து இது எல்லாமே எடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் 500 to 600 வரும் டேபிள் ப்ராஃபிட் வரைக்கும் சான்சஸ் உண்டு.
கூலி படத்துக்கான எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா? இப்போ நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி 1000 கோடி அடிக்கும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்கான நம்பிக்கையை சொல்கிறாங்க இண்டஸ்ட்ரியில் எல்லாருமே. சிலர் வந்து அப்படிலாம் இல்லைங்க அப்படின்னு பேசுகிறவங்களும் இருக்காங்க. இப்போ இந்த கூலி படத்தோடைய ஃபஸ்ட்டு ப்ரொமோஷன் தான் இந்த சிங்கிள் தான், சிக்கு டு வைப்னு சொல்லி டிஆர் அதில் ஒரு கேமியோ ரோல்லாம் பண்ணி பயங்கரமாக அதையே பக்கா ஒரு ப்ரொடக்ஷன் வேல்யூவோட பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி lokesh kanagaraj படங்கள்னு சொல்லும்போது இந்த சோஷியல் மீடியாவில் நிறைய விஷயங்கள் பேசி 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 அதுவே ஒரு பெரிய இதாக மாறும். இந்த படத்தில் அந்த மாதிரி அவங்க எதுவும் பண்ணவே இல்லை, ரொம்ப சைலண்ட்டாக தான் இருக்காங்க. ப்ரொமோஷன்னு ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிருக்கிறது இந்த சாங் தான். இப்போ இந்த சாங் வந்ததுக்கு அப்புறம் கூலி படத்துக்கான எதிர்பார்ப்பு, பிஸ்னஸ் இதெல்லாம் வந்து எப்படி இருக்குது? அந்த ஹைப்புன்றது அதிகமாக இருக்கா? எப்படி இருக்கு?
இது எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது ரஜினி சார் அப்படி ஓரமாக வச்சுருவோம், கூலிங்கிறது ஒரு ஓரமாக வச்சுருவோம். நீங்கள் ஃபார் the past recent டேஸில் எந்த பெரிய நடிகர்களுடைய படங்கள் மேடையில் போய் நின்று பேசிட்டாங்களே அந்த படம் தோல்வி அப்படிங்கிற மனநிலைக்கு நம்ம மக்கள் வந்துட்டாங்க. அதனாலேயே இப்போ வேறு வழியே இல்லாமல் நம்ம அமைதியாக வாசிக்கணும். ஏன் வேட்டையன் படத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா சட்டிலாக தான் இது பண்ணியிருப்பாங்க, ஓவராக பில்டப்லாம் கொடுத்துருந்துருக்க மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா பயம் வந்துருச்சு. டேய் நீங்கள் கொடுக்குற பில்டப்புக்கு வந்து நாங்கள் அதை காசுக்கே படம் பார்த்துருக்கோம், அந்த பில்டப்பை பார்த்து நம்பி நாங்கள் அந்த ஆடியோ இது லான்ச் எல்லாத்துலேயும் பார்க்கும்போது பயங்கரமாக இருக்கும் நம்பி நாங்கள் உள்ளே போய் உட்காந்து ஏமாந்து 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 ஒரு வெறுப்பின் உச்சத்தில் தான் இருக்கும். உண்மையிலேயே அதான் இப்போ நான் உட்பட அதுதான் ஒரு ஆடியோ லான்ச் அப்படின்னும் போது. இப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் 1000 கோடி 2000 கோடி 5000 எனக்கு வேணவே வேணாம், முதல்ல படம் நல்லா இருக்கட்டும், நாங்களே அதை 1000 கோடிக்கு கொண்டு போயிடும் அப்படிங்கிற மனநிலைக்கு இன்னைக்கு எல்லா மக்களும் தள்ளப்பட்டுட்டாங்க. இப்படி தள்ளப்படும் போது அனைத்து நடிகர்களுமே வந்து ஒரு பக்கம் தோல்வி அப்படிங்கிற அந்த ஒரு இடத்துல நிற்கும் போது இந்த தமிழ்நாட்டை காப்பாற்ற யாருமே இல்லை, யாரு இருக்கவே இருக்கடா கூலி அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ இந்த ஒரு பாயிண்ட் மட்டும்தான். ஏன்னா இது வரைக்குமே வந்து வசூல் சக்கரவர்த்தி, கமர்ஷியல் பிஸ்னஸ்ஸு, 100 crore கிளப்பில் ஃபஸ்ட்டு சேர்ந்தவர் அப்படின்னு பல விஷயங்களை சாதனை பண்ணவர் ரஜினி சாருடைய படங்கள். சிவாஜி ஃபஸ்ட்டு ஒன்று தூக்குது, சிவாஜி ஹை எண்ட் பட்ஜெட்டுக்குள்ளே வருது. ஸோ எல்லாமே பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி ஒரு விஷயம் பண்ணுது. ஸோ ரஜினி சார் இந்த இடத்துலையே அந்த ஒரு இது பிரேக் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். அது மித்துலாம் கிடையாது. இது வரைக்கும் அவரோட படங்கள் ஏதாவது ஒரு இடத்துல இருந்திருக்கு. அதே மாதிரி அவருடைய படங்களுமே வந்து ஒரு ஜனரஞ்சகமான படம், மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி. ஸோ அந்த இடத்துல பார்க்கும்போது இந்த எல்லாரோடைய எதிர்பார்ப்பும் ஆட்டோமேட்டிக்காக அங்கே போய் நிற்குது. அதே மாதிரி லோக்கியோடைய படங்கள் எதுவுமே, அவர் எடுத்த படங்கள் எதுவுமே ஃப்ளாப் ஆகலை. ஆல்மோஸ்ட் வந்து கொஞ்சம் ஆவரேஜ்னு கூட சொல்லியிருப்பாங்களே தவிர அட்டர் ஃப்ளாப் அப்படின்னு எதுவுமே சொல்லலை. அண்ட் அவருமே ஒரு ரேஞ்சில் தான் எடுத்திருக்காரு. ஓவராலாக பார்க்கும்போது எல்லாமே வந்து கரெக்டாக அங்கே பொருந்தி போகுது. அது மட்டும் இல்லாமல் அவர் லோக்கி ஒரு இன்டர்வியூலேயே சொல்லியிருக்காரு, இதில் ரஜினி சாருடைய வில்லன் சைடை நான் இதில் அதிகமாக காட்ட முயற்சி பண்ணியிருக்கேன் அப்படின்னு. ரஜினி சாருக்கும் வில்லன் சைடு ரொம்ப பிடிக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது ஒரு விஷயமும் பிடிக்கும். ஸோ எல்லா இடத்துலையுமே எல்லாமே பொருந்தி போகிறதுனால இந்த படம் 1000 கோடி அடிக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை, பாசிட்டிவிட்டி எல்லாமே அப்படித்தான் கொடுத்துருக்கே தவிர கண்ணை மூடிக்கிட்டு கண் மூடித்தனமா ஏ எங்கள் தலைவர் தான் எல்லாத்தையும் காப்பாற்றுவார் அப்படின்ற ஒரு இதில் கிடையாது. நீங்கள் ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்குள்ளேயும் அந்த அந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாமே அங்கே கரெக்டாக இருக்குது, அந்த இன்க்ரீடியன்ஸ் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால சரி 1000 கோடி அடிக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். ஆனாலுமே இதுக்கு வந்து குறை சொல்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்க தான் செய்யும். காரணம் என்ன தெரியுங்களா? அடி வாங்கின அடி கொஞ்சம் நெஞ்ச அடிலாம் கிடையாது, மரண அடியெலாம் நம்ம வாங்கி வச்சிருக்கோம் எல்லா படத்துலையும். அங்கிட்டு திரும்பினாலும் அடி, இங்கிட்டு திரும்பினா நீங்கள் கமல் சார் உலக நாயகன் காப்பாற்றுறா இங்கே போட்டு போட்டு போட்டார், மணிரத்னம் காப்பாற்றுற போட்டார், சரிங்களா, சூர்யா காப்பாற்றணும் கும்பட்டிலே குத்தி விட்டாரு, தனுஷ் காப்பாற்ற போயோ நாங்களே பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற பூரா பேர் வந்து நம்மளை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டாங்க. அதனால வந்து இது நீ அடிக்காம மட்டும் எங்களை போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல வந்து 1000 கோடி அப்படிங்கிற ஒரு பக்கம் எதிர்பார்ப்பு இருந்தாலும் இன்னொரு பக்கம் நம்பாதீங்கடா ஏமாத்துவாங்கடா அப்படிங்கிற ஒரு பேச்சு வரதான் செய்யும். இது எல்லாம் முறியடிக்கணும்னா படம் ரிலீஸ் ஆகும்போது மக்களுடைய பார்வையிலையும் இதில் தான் இருக்குது. அண்ட் 1000 கோடிக்கு உண்டான விஷயங்களை சன் பிக்சர்ஸ் வந்து பண்ணிடும். அவங்க ப்ரொமோஷனில் கிங்கு, அதே மாதிரி அவங்க பிஸ்னஸ் பண்ணுறதுலையும் கிங்கு. இந்த படத்தை எப்படி பிஸ்னஸ் பண்ணணுன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதை நல்லா வந்திருக்கா வரலன்றதை அவங்க ஃபஸ்ட்டு ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கேற்றாப்புல தான் பிஸ்னஸே ஸ்டார்ட் பண்ணக்கூடியவங்க. ஸோ அவங்களுக்கு பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி தெரியும். அதனால தைரியமாக நம்ம சொல்லுவோம், இந்த படம் 1000 கோடி அடிக்குமா அடிக்காதாங்கிறத சன் பிக்சர்ஸ் வைக்கிற ஆடியோ லான்ச்சை பொறுத்து நமக்கு தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே, ஒரு பிரம்மாண்டமான ஆடியோ லான்ச்சுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது 50th year வேறு சூப்பர் ஸ்டாருக்கு.
ஆமாம்.
அதனால் அவங்க கண்டிப்பாக இதை பெரிய அளவுக்கு செலிப்ரேட் பண்ணுவாங்க. அது கூலி படத்துக்கான ப்ரொமோஷனாகவும் இருக்குன்றது தான். அடுத்து உலகநாயகன் கமலஹாசன் வந்து இப்போது ஆஸ்கர் பொதுவாக அவர் சொல்லுவாங்க இல்லையா, சில இடங்கள்ல வந்து ஒரு விருது கொடுக்கும்போது அந்த மனிதர்களோ அந்த நபர்களோ பெருமையாக இருக்கும். சில பேர் கையில் அந்த விருது போகும்போது அந்த விருதுக்கே பெருமையாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிலர் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நடிகர் கமலஹாசன் ஆஸ்கர் தேர்வு குழுவுக்கு அவர் போறாரு. இந்தியாவில இருந்து 2 பேர் தான் தேர்வு பண்ணியிருக்காங்க. அதில் இவரும் ஒருத்தர். இன்னைக்கு சிஎம் வரையும் வாழ்த்து சொல்லியிருக்காங்க.
கமல் ரசிகர்களுக்கு இது எப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமான செய்தி? ஏன்னா
இது கமல் ரசிகர்களுக்கு மட்டும் இல்லை, இது இந்திய ரசிகர்கள், இந்தியா வாழ் அனைத்து ரசிகர்களுக்குமே வந்து இது ஒரு பெருமையான விஷயம். இப்போது ஒரு படம் தோத்துருச்சுன்றதுக்காக கமலுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நம்ம சொல்லிடக்கூடாது, சரிங்களா? இதை தாண்டி இன்னைக்கு கமல் அப்படிங்கிற ஒரு இப்போ நடிப்பின் நம்ம உதாரணம்னா நம்ம யாரை முதல்ல இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கோம்னா, இன்னைக்கு இருக்கிற எங்க கிட்ஸ், கமல் மாதிரி நீ உன்னால் நடிக்க முடியுமாடா, கமல் மாதிரி உன்னால் அழகாக இருக்க முடியாது, கமல் மாதிரி உன்னால் டான்ஸ் பண்ண முடியாது, கமல் மாதிரி உன்னால் கிஸ் பண்ண முடியுமாடா அப்படின்ற அளவுக்கு நம்ம ஒன்று பேசுகிறோம்னா, அப்போ அவர் அந்த ஒரு விஷயத்தை எவ்வளோ மெனக்கெட்டிருக்காருன்னு ஒன்று இருக்கு இல்லையா? அந்த எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது, இது எக்ஸ்பெரிமெண்டலாக ஒரு விஷயத்தை எடுக்கிறது. அண்டு ரொம்ப முக்கியமான ஒன்று ஒரு விஷயம்னா முற்போக்கு சிந்தனைன்னு ஒன்று இருக்குது. அஹேடாக ஒரு நடக்க போகிற ஒரு விஷயத்த முன்னாடியே கணிச்சு ஒன்று சொல்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அது கமல் சார் படங்களில் நீங்கள் நிறைய படங்களில் பார்க்கலாம், நிறைய படங்களில் பார்க்கலாம். சுனாமிங்கிற ஒரு வாசகம் வந்து அன்பே சிவம் படத்தில் அவர் சுனாமின்னு சொன்னதுக்கப்புறம் நம்ம சுனாமிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பார்த்தோம். விஸ்வரூபம் படம் வந்து 7 வருஷத்துக்கு முன்னாடியே எடுக்கக்கூடிய கதை அங்கங்கன்னு தள்ளி போய், ஆனால் அந்த படத்தில் அவர் சொன்ன விஷயந்தான் கடைசியில் நடந்துச்சு. ஸோ இந்த மாதிரி அவர் வந்து ஒரு விஷயத்தை முன்னாடியே கணிச்சு ஒரு விஷயம் சொல்ல, விஸ்வரூபம் படத்தில் அந்த கடைசியில் வந்து ஒரு டெட்டனேட்டர் வச்சுட்டு ஒன்று ஷீல்டு போட்டு மூடுவாங்க இல்லையா, அதில் ஒரு ஃபார்முலா போட்டிருப்பாரு. இது வரைக்கும் அந்த ஃபார்முலா என்னன்றது யாரையாவது கண்டுபிடிச்சி சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். பெரிய டீ கோடிங்ஸ்ன்னு சொல்லிட்டு இங்கே பல பேர் யூடியூபர்ஸ் இருக்காங்கல்ல, நாங்கள் பெரிய டீ கோடர்ஸ், அதில் அந்த ஃபார்முலா என்ன தெரியுமா, அதை எதை குறிக்குது தெரியுமா அப்படின்னு போய் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். சத்தியமாக யாருக்குமே தெரியாது. அவர் யோசிக்கிற விஷயம் அவ்வளோ அஹேடாக இருக்குது, நம்மளால் அந்த அளவுக்கு ஃபாலோ பண்ண முடியலை. இது நிதர்சனமான உண்மை. ஆனால் இதை தாண்டி வந்து சில இதுவும் கொடுத்துருந்தாலும் அவருடைய முத்திரை ஒன்று இருக்கு இல்லையா? இன்னைக்கு ஒரு டெக்னாலஜி அங்கே இருக்குது அப்படின்னா அந்த டெக்னாலஜி அங்கே இருக்குது அப்படிங்கிற கேள்விப்பட்டாலே அடுத்த செகண்ட் இங்கே கொண்டு வந்துடணும்னு நினைக்கிற ஒரு இது இருக்குல்ல. இப்போது இன்னொரு பக்கம் நீங்கள் ரொம்ப யோசிச்சு பாருங்கள், எல்லாரும் எவர் கிரீன் கிளாசிக் மூவி அப்படின்னா கல்ட்டு கிளாசிக் அப்படின்னு என்ன வேணாலும் சொல்லுங்கள். அபூர்வ சகோதரர்கள் படத்தை நாங்கள் ஹாலிவுட்டில் ரீமேக் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை ஒருத்தர் வந்து பேசுகிறான்னா அது நமக்கு கிடைச்ச பெருமை தானே. இதெல்லாத்தையும் விட ஒரு விஷயம் இருக்குது சார். எனக்கு எப்போவே அந்த விஷயத்தை நான் எல்லாத்தையும் சொல்கிற இடம் தான் மகாநதி படம். மகாநதி படத்தில் ஒரு சீன் இருக்கும். அந்த சீன் பார்க்குறவங்க எல்லாருமே எழுதுவாங்க. என்னென்னா, அந்த பொண்ணு வந்து கல்கட்டாவில் இருந்து ப்ராஸ்டிடியூஷன் ஏரியாவிலேருந்து அந்த எல்லாருமே வந்து எங்களுக்கெல்லாம் வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு அப்பா இல்லை சார், அப்பா தான் எங்கே தள்ளி விட்டாங்க, நீங்கள் அப்பா வந்து எங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு போகணுன்னு வந்துருக்கீங்க, இந்தாங்க சார், நாங்கள் 10 நாள் படுத்தோம்னா எங்களுக்கு இது எக்ஸ்ட்ரா டியூட்டி பார்த்தா அந்த காசு சார்னு சொல்லி அந்த காசை கொடுத்து கூட்டிகிட்டு வந்து அந்த பெட்டில் படுக்க வச்சுருப்பாங்க. பெட்டில் படுக்க வைக்கும்போது சுகன்யாட்ட நாளைக்கு ஜெயில் போகணும், என் பொண்ணை நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்போது அந்த பொண்ணு வந்து தூக்கத்திலேயே பேசுகிற இது. இப்போ உளரும் போது அந்த பொண்ணு வந்து அசிங்க அசிங்கமாக பேசி எத்தனை பேருடா வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பேசும்போது ஒரு ஒரு அழுக அழுவார் சார். ஸ்டன் ஆகி அப்படி நிற்கணும். நம்ம இப்படி இப்படி அழுதுகிட்டே இருப்பார், அழுதுகிட்டே இருப்பார். நம்ம பார்த்தோம்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக கண்ணில் கண்ணீர் தண்ணி வரும். இதெல்லாம் மேஜிக். நம்ம யாராவது அடிச்சாங்களோ திட்டினாங்களோ நமக்கு அழுகு வரும். யாரோ ஒருத்தன் எங்கேயோ ஒரு இடத்துல நடிக்கிற ஒரு விஷயம் நம்மளையும் பாதிக்குது அப்படின்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது, பெரிய மிராக்கள். அவர் அங்கே அழுகும்போது இங்கே அழுக வரும், யார் பார்த்தாலும் அழுக வரும்.
நமக்கு அப்படி ஒரு அழுகை வரும். அந்த சீனோடைய இன்ஸ்பிரேஷன் இருக்கு இல்லையா, ப்ராஸ்டிடியூஷனில் ஒரு பொண்ணை இது மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்றதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து எடுத்து கொலை பண்ண போவார். இந்த சீனோட இன்ஸ்பிரேஷனை ஹாலிவுட்டில் ஒரு இயக்குனர் பார்த்துருக்காரு. பார்த்துட்டு இந்த மாதிரி வந்து அப்பா போய் ப்ராஸ்டிடியூஷனில் இருக்கிற தன் பொண்ணை காப்பாற்றி கூப்பிட்டு வருவான், கூப்பிடுறதுக்காக அங்கே போகும்போது பல பிரச்சனைகளை சந்திக்கிறான் அப்படிங்கிற ஒரு எமோஷ்னலாக பார்த்து நான் அழுதுட்டேன், அந்த ஒரு படம் அதோட இன்ஸ்பிரேஷனாக தான் நான் ஒரு படம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு படம் பண்ணுறாரு. அந்த படத்தோடைய பெயர் டேக்கன். டேக்கன் அப்படிங்கிற ஒரு படமே வந்து ஒரு ட்ரேட்மார்க் ஆயிடுச்சு. அந்த படத்தோடைய இதுவே வந்து 18 வயசு நிரம்பாத ஒரு பெண்ணை வந்து கடத்திட்டு போயிடுவாங்க. அப்பா வந்து காப்பாற்றுறதுக்காக அங்கேருந்து 3 நாளுக்குள்ளே அந்த பெண்ணை காப்பாற்றி கூட்டிகிட்டு வரணும். அதோட இன்ஸ்பிரேஷன் இதுதான். அதில் வர அந்த ஃபேமஸ் டயலாக் தான் I don't know who you are, I don't know where you are, I have set of skills அப்படின்னு ஒரு டயலாக் வரும். இதை தான் துப்பாக்கி படத்தில் எடுத்து ஏஆர் முருகதாஸ் வந்து இன்டர்வல் பிளாக்ல வச்சிருப்பாரு. ஸோ இதெல்லாம் எங்கே இருந்து ஆரம்பிக்குதுன்னா, அப்போ கமல்ஹாசன் இருந்தால் ஒன்று ஆரம்பிக்குது. அவருடைய தாட் ப்ராசஸ் அங்கேருந்து தானே வருது. இப்படிப்பட்ட ஒரு மனிதனுக்கு வந்து நீங்கள் வந்து நான் என்ன சொல்லுவேன்னா, ஆஸ்காருக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கார், அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்சு ஆஸ்காருக்கு லீடே கொடுத்தீங்கன்னு வச்சுக்கலேன், அந்த படத்தில் இருக்கிற ஃபில்ட்ரேஷன் ப்ராசஸையும் மாற்றிடுவார். ஏய் இதெல்லாம் வேணாம், இதெல்லாம் வேணாம், இதெல்லாம் வேணாம், இந்த படத்தை போடு, இந்த படத்தை போடு, இதை எழுது. சினிமாவோட டைமென்ஷனையும் நம்மளுடைய பார்வையவே மாற்றி விட்டு போயிடுவார். ஜனரஞ்சகமான படம் அப்படின்றது நினைக்கிற நிறைய படங்கள்லாம் குப்பை போயிரு, இதான் இந்த படத்தை பாரு, இந்த படத்தை பார்த்து யோசி அப்படின்ற அளவுக்கு நம்மளை ஒரு விஷயத்தை கொண்டு வந்து உட்கார வச்சிருவார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனிதர், அவருக்கு இருக்கிற அந்த அளவலாவிய அறிவு இருக்கு இல்லையா, இந்த அளவலாவிய அறிவு வந்து நமக்கு கிடையாது. அது நமக்கு கிடையாதுங்கிறத ஒத்துக்கிறதையும் தாண்டி இவ்வளோலாவிய அறிவு நமக்கு கிடையாதுங்கிறதுனால அவரை பற்றி நம்ம சிலாகிச்சு பேச மாட்டேங்கிறோம். இன்னும் உள்ளூரில் மாடு நம்மளை பற்றி தெரியல அப்படின்னு இருக்கா, அசலூர்லையா போய் நல்ல பெரிய ஆளாக வரட்டுமே. இப்போ இவ்வளோ அறிவு இருக்குது அப்படின்ற ஒரு மனிதரை அவங்க பார்த்து வியந்து போராட்டட்டுமே, நமக்கு தானே அது பெருமை. நம்மக்கிட்ட தான் இல்லை, நம்ம கூட இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு காட்ஃபாதர் அவருக்கு இருக்குது அப்படின்னும் போது அவரை வந்து அப்படியே வணங்கிட்டு சார் நீங்கள் வந்து எங்களுக்கு பெருமை சார் அப்படின்னு சொல்லிட்டு போகணும். ஸோ ஆஸ்காருக்கு போகிறது வந்து அவருக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு பேச முடியாது. ஆஸ்காருக்கு போயிட்டு வரும்போது யோ இந்த ஆஸ்காரோட நீ தான் ஏன் பெரிய ஆஸ்கார், இனிமேல் நீ தான் ஏன் இந்த ஆஸ்காரே கண்டக்ட் பண்ணணுன்ற அளவுக்கு சொல்ல வைப்பாரு அப்படின்றது தான் நான் எதிர்பார்க்குற ஒரு விஷயம். இந்த எதிர்பார்க்குற விஷயம் தான் ஃபேன்ஸ் எதிர்பார்ப்பாங்கன்னு நான் நம்புகிறேன்.
கண்டிப்பாக இப்போ தக் லைஃப், இந்தியன் 2ன்னு சொல்லி கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் இருக்கிற கமல் ரசிகர்களுக்கு ராஜ்யசபா எம்பி, அதுக்கடுத்து ஆஸ்கர் தேர்வு குழுன்னு சொல்லி சந்தோஷப்படக்கூடிய செய்தியாக வந்துட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷம் தான் ஃபேன்ஸுக்கு.